பிறந்த பெருமகிழ்ச்சியினால் பிறந்த பெருமகிழ்ச்சியினால் பெருமூதூர் களி சிறப்ப பிறந்த பெருமகிழ்ச்சியினால் பெருமூதூர் களி சிறப்ப சிறந்த நிறை மங்கள தூரியம் முழங்க தேவர் பிரான் அறந்தலை நின்றவர்க்கு எல்லாம் அளவில் வளத்து அருள் பெருக்கி புறந்தருவார் புறம் தருவார் போற்றிசைப்ப பொற்கொடியை வளர்க்கின்றார். இப்போ சொல்கிறாரு, அந்த பெண் குழந்தை இந்த மண்ணுக்கு வந்த அந்த காலத்து பெரும் மகிழ்ச்சி அடைந்து பிறந்த பெருமகிழ்ச்சியினார். நமக்கு தெரியுங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு வரை, ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெண் குழந்தை பிறக்கும்போதே அதை இறக்க செய்யக்கூடிய வேலையை செய்திருவாங்க. தமிழகத்தில் அப்படி நிறைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. குறிப்பாக பல இந்தியாவின் பல பகுதிகளை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம தமிழகத்திலும் அப்படிப்பட்ட அது பெண் குழந்தைன்னு சொன்னால் அப்போவே கள்ளிப்பாலை கொடுத்து முடிச்சிடுவாங்க. இந்த இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வரலாறு உடைய மண் இந்த மண், மறந்துடக்கூடாது. இன்றைக்கி தான் நம்ம அது ஏதோ ஒரு குழந்தை இருந்தால் சரி அப்படி கொஞ்சம் மன மாற்றம் பெற்றிருக்கிறோம். அன்னைக்கெல்லாம் பெண் குழந்தையா சரி அவ்வளோதான், அது மருத்துவச்சி வச்சு அப்போவே கதை காதும் காதும் வச்ச மாதிரி அப்போவே அந்த கதையை முடிச்சிடுவாங்க. இப்படிலாம் இருந்த காலம் நாம் வாழ்கிற காலத்துக்கு சற்று முன் அப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. இவர் குழந்தை பிறந்தது பெண் குழந்தை, பெரும் மகிழ்ச்சிங்கிறார். ஒரு பெரும் மகிழ்ச்சியில் நினச்சி பாருங்களேன், ஒரு அரச சேனாபதியாக நிற்கிறவர் என்ன நினைப்பார், ஆண் பையன் பிறந்தாத்தானே படைக்களத்தில் போய் சேனாபதியாக பணியாற்றலாம், ஐயோ பெண் குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு வருத்தப்பட்டாரா என்ன? இல்லை, பெருமகிழ்ச்சியினால் பிறந்த பெருமகிழ்ச்சியினால் பெருமூதூர், அந்த கஞ்சாறு என்கிற ஊரே இந்த குழந்தை பிறந்ததை கொண்டாடுகிறது. பெரும் மகிழ்ச்சியினால் பெருமூதூர் களி சிறப்ப ஆனந்தத்தின மகிழ்ச்சி அடைய சிறந்த நிறை மங்கள தூரியம் முழங்க, அதாவது மங்கள கருவிகள் என்று சொல்லக்கூடிய இசைக்கருவிகளெல்லாம் வாசிக்க தேவர் பிரான் அறந்தலை நின்றவர்க்கெல்லாம், அறநெறியில் நின்றவர்களுக்கெல்லாம், இறைவன் வழி வகுத்து கொடுத்த அறநெறியில் நிற்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் என்ன செய்தாராம், அளவில் வளர்த்து அருள் பெருக்கி. எனவே அறந்தலை நின்றவர்க்கெல்லாம் அளவில்.
அருள் பெருக்கி புறந்தருவார் போற்றிசைப்ப. இங்கே புறந்தருவார் என்பது அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய தாதியர் என்று சொல்லக்கூடியது. ஏன்னா இது அரச இல்லங்களிலும் செல்வம் செல்வமுக்கு இருக்கிற இடங்களிலும் செவிலித்தாய் என்று சொல்லக்கூடிய தாய் வளர்ப்பது என்பது இலக்கிய சங்க இலக்கிய காலம் தொட்டு இருக்கக்கூடிய ஒன்று. அதனால் தாதியர் போற்றிசைப்ப, அதான் புறந்தருவார் என்பது அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய தாதியர் போற்றிசைப்ப, அவங்க குழந்தையை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்து வர அந்த பெண் கொடியை வளர்த்து வருகிறார்கள் அப்படின்னார்.